ஒரு நாள் எங்கள் அப்பா என்ன செய்கிறாரு, எங்களுக்கு யாருக்குமே தெரியாமல் அவர் ஒரு மோனிஷான்ற ஒரு திருநங்கையை திருமணம் செய்கிறாரு.
திருநங்கையே. ஓகே. ஆ.
திருநங்கையை திருமணம் செய்கிறார் அவரோட பொலிட்டிஷியன் பிளெஸ்ஸிங்காக.
சரி. ம்.
அவர் என்னத்துக்காகன்னாரு, பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச மட்டும் அவர் பொலிட்டிஷியனை நல்லா வரணும் அப்படின்னு பிளெஸ்ஸிங்காக கட்டிக்கிறாரு.
ம்.
இப்படி கட்டி ஐட்டமில் எனக்கு எஸ்எம்ஐ காட்டுறாரு, இவங்க தான் அவங்க அம்மான்ற
ஓகே.
அந்த குவார்டர்ஸில்.
குவார்ட்டர்ஸில். ஓகே. ஆ.
அப்போ நான் சொல்கிறேன், அப்பா அம்மா வந்து ஃபாரினில் இருக்குதுப்பா, இவங்க யாரோ தெரில ஆண்டி அன்ற.
ம்.
அந்த மூமெண்ட் பார்த்து எனக்கு பயங்கரமான ஜுரம். ஏன்னா வந்து எங்கள் அப்பா வந்து என்னை நாய் புறாகன்னு க்ளீன் பண்ணுறது தான் கூட்டின்னு வந்த முதத்துலேருந்து உடம்பு ஃபுல்லாகவே வீக் ஆகிடுச்சு.
ம். ம்ஹும்.
இதே நினச்சி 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 எங்கள் என்ன, ஏன்னா புறாக்கும் நாய்க்கும் மெடிசன் வாங்கி எடுத்து குடிச்சிடலாமா எடுத்து குடிச்சிடலாமா செத்துடலாமா என்ற ஒரே மைண்டு கான்செப்ட் எனக்கு.
நினச்சி. ஆஹா. ம்.
இப்போது வந்து இந்த திருநங்கையை பார்த்து அம்மா இவங்க இல்லைன்னும் போது அந்த திருநங்கை என்ன செய்கிறாங்க, என்னை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இந்த மார் மேலே வைக்கும் போது என் உடம்பு பயங்கரமாக சூடாக இருந்தாலேருந்து அவங்க நினச்சி, மாமா இவனுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி அவர் அப்பா சொல்கிறாரு, அவனை நீ என்னென்ன பண்ணிக்கோ, நான் கேரே பண்ண மாட்டேன்றாரு.
ம்ஹும். சரியில்லை. ஆ. ம்.
அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகல. அம்மா நான் என்ன செய்கிறேன் எது செய்கிறேன்னு தெரியாது.
கேட்கல. ஆ.
ஆனால் ஒரு திருநங்கை என்னை ஒரு தாய் போல் பார்த்துட்டாங்க.
ம்.
ஏன்னா எனக்கு 14 வயசு நல்லா ஞாபகம் இருக்குது. என்னோடய பர்த்டே கேக் கட் பண்ணுறாங்க.
ம்.
14 வயசுக்கு தான் என்னை கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டில் கூட்டின்னு வந்து ஒரு உள்ளே போடுற ஆடை.
ம். ம்.
அப்பா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு, அம்மா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க.
சம்பாரி
நீங்கள் நினைக்கிற மாதிரி அன்றைக்கி நம்ம துணி வாங்குறதுக்கெல்லாம் நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு தள்ளு வண்டியில் எடுத்துகிட்டு வருவாங்க, பனியன் நிக்கர் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க.
பனியன் நிற்கிற தள் வண்டியில் வித்துட்டு வருவாங்க. ஆ.
அங்கே ஒரு 10 ரூபா கொடுத்து ஒரு அப்பா தான் பிள்ளைக்கும் அம்மாவும் தான் பிள்ளைக்கு ஒரு உள்ளாடை வாங்கி கொடுத்தது கிடையாது.
கிடையாது. ஆ.
ஆனால் துணி வேணும்னா வாங்கி கொடுத்துருக்கலாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஆனால் அந்த திருநங்கை தான் முதல் தடவை எனக்கு உள்ளாடை வாங்கி கொடுத்து, அன்றைக்கெல்லாம் வந்து கலர் கலராக 6 பேக் பேண்ட், இந்த 6 பேக் பேண்ட்டு டிஷர்ட்ஸு இதெல்லாம் எனக்கு வாங்கி கொடுக்கும்போது எனக்கு அவங்க மேலே ஒரு மாதிரி லவ் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
உள்ளாட வாய். ம். ம்.
நான் அவங்க மேலே ரொம்ப பயங்கரமாக லவ் ஆகிட்டேன். ஏன்னா வந்து கரெக்டாக சாப்பாடு தராங்க, என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, எங்கேயாவது ஃபோன் வாங்கி கொடுத்துட்டாங்க, எங்கேயாவது போனால் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றா படுறா, தூரம் போகாதடா, அங்கே போகாதடா, இங்கே போகாதடான்னு இந்த மாதிரி ஒரு கவனிக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு தாயை போல் ஒரு திருநங்கை என்னை பார்த்துக்கிறாங்க.
இந்த தாய் பாசம் அதை கொடுத்தாங்க.
ஆனால் எனக்கு அவங்க திருநங்கைன்னு தெரியாது.
ஆ.
அவங்க மோனிஷான்னு பேர் தெரியும், அவங்க திருநங்கை தெரியும்.
ம்.
ஏன்னா அப்படி அவங்க ஹைட்டு வாட்டமாக ஃபிலிம் ஆக்டர் மாதிரி இருப்பாங்க, அவங்க கண்டே பிடிக்க முடியாது.
தெரியும், தெரியாது. ம்.
இப்படி இவங்க இருக்கிற நேரத்தில் இந்த திருநங்கையை நான் ஒரு நாள் சொல்கிறேன், உங்களை நான் அம்மான்னு கூப்பிடலாமா?
ம்.
அவங்களுக்கு என் மேலே இன்னும் வேறு லெவல் அன்பு வந்துருச்சு.
அன்பு. ஓகே.
நான் தான் உன் அம்மா, நீ என் புள்ள.
ம். ம்.
ஏன்னா வந்து இன்றைக்கும் சரி அன்றைக்கும் சரி, இன்றைக்கி வேணும்னா திருநங்கை அக்செப்ட் பண்ணுறாங்க, பட் அன்றைக்கி அவங்க அக்செப்ட் பண்ணல ஆக்சுவலி அவங்க பேரண்ட்ஸை.
அந்த பண்ண ஆமாம்.
அப்போது அந்த திருநங்கைக்கு அண்ணா கிடையாது, அம்மா கிடையாது, சொந்த பந்தம் யாருமே கிடையாது.
ம். ம்.
நானும் எங்கள் அப்பா தான்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் வேணுமெனா இருக்கலாம், ஆனால் அவங்க ஃபேமிலியாக மாறிட முடியாதுல்ல.
ஆ, இல்லை, ஆகாது.
அவங்க வந்து மோனிஷான்னு கூப்பிடலாம், பட் நான் அம்மான்னு கூப்பிட்றேன்னே.
ம். ம்.
அவங்களுக்கு அம்மான்னு கூப்பிட்றது ஒரு பெரிய பாக்கியம்.
பெரிய பாக்கியம். ஆமாம்.
இப்போ நான் மோனிஷாம்மா மோனிஷாம்மான்றேன்னு அவங்க என் மேலே ஒரு வேறு லெவல் அன்பை காட்டுறாங்க.
ம். அன்பு காட்டிடுவார்.
கொஞ்ச நாள் போது அப்பா இந்த பொலிட்டிஷியனில் கிளிக் ஆகிறதுனால வந்து என்னால் அவர் பொலிட்டிஷியனுக்காக தான் என்னால் எப்படி சொல்ல முடியும்னா, சில பொலிட்டிஷியன் பெரிய பெரிய ஆட்களை வந்து வீட்டுக்கு கூட்டின்னு வந்து சாப்பிட வச்சு குடிக்க வைப்பார்.
ம்.
அவர் சொல்லுவார், இவர் இந்த வார்டு கவுன்சிலர், இவர் அவர் அதெல்லாம் சொல்லுவார்.
ம். ம்.
அப்பா வந்து பொலிட்டிஷியன் லெவலில் வந்து நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணுறாரு.
ம்.
இது ஆகாதனாலேருந்து இவர் என்ன செய்கிறாரு, ஒரு அந்த திருநங்கை அம்மாவை வந்து அவாய்ட் பண்ணுறாரு.
ம்.
ஸோ இப்போ இது வந்து இவங்க ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. இப்போது பொலிட்டிஷியன் லெவலில் ட்ரை பண்ணுறாரு, அது முடியாதனாலேருந்து அந்த திருநங்கை அம்மாவை வந்து இவர் விட பார்க்குறாரு.
ம். ஓகே.
இப்போ இந்த திருநங்கை அம்மாவுக்கு வந்து நானும் எங்கள் அப்பா வண்டி தான் ஒரு மெயின் சோர்ஸ் கிடையாது. அவங்க நல்ல காசு உள்ளவங்க தான், ஒரு பில்லர் மாதிரி, ஒரு ஃபேமிலியில் ஒரு ஃபேமிலி மாதிரி.
ம். ம்.
இப்படி இருக்கிற நேரத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அப்பா வந்து டோட்டலாகவே அவங்கள விட்டுறாரு.
விட்டுறாரு. ஓகே.
டோட்டலாக விடுறதுனால வந்து என்ன சொல்கிறாரு,
ம்.
மோனிஷா அம்மா என்ன செஞ்சிட்டாங்க, சரி அப்பா தான் போயிட்டான், பையனும் போயிட்டா, நான் வந்து தனியாக தான் இருக்கணும், நான் என்ன செய்வேன் அப்படின்னு அவங்க மைண்ட் கான்செப்டில் வந்து அவங்க செஞ்சாங்களான்னு எனக்கு தெரியாது.
ம். ம். ம்.
ஏன்னா வந்து எனக்கு ஜெபம் பண்ணி எனக்கு விடுதலை செஞ்ச ஊழியக்காரர் சொன்னார் எனக்கு மந்திரம் இருக்குன்னு சொல்லி.
ம். ம். ம்.
ஆனால் அதுக்கு நான் என்ன செய்கிறேன், அவங்க மந்திரம் செஞ்சாங்களான்னு எனக்கு தெரியாது.
ம்.
நான் வந்து எந்த திருநங்கையும் ஹர்ட் பண்ணவோ இது பண்ணவோ விருப்பப்படலை.
ம்.
ஓகேவா? என் வாழ்க்கையில் நடந்தது நான் அப்படியே சொல்கிறேன்.
ம். ம்.
அந்த எனக்கு அந்த மோனிஷாமா வந்து கேட்டால் கூட என்னால் சொல்ல முடியும்.
சொல்ல முடியும். ஆ.
ஏன்னா நான் சொன்னேன்ல அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு போவேன்ட்டு.
ஆ.
அப்போ வந்து எடுத்துகிட்டு போகும்போது அம்மா அப்பா அடிக்கிறாரு, அப்பா வந்து என்னை திருநங்க அப்படின்றாரு.
என்று. ஆ.
இந்த ஸ்லம் ஏரியாவில் வந்து ஆம்பளை வந்து பொம்பளைன்னு மாதிரி ஒரு மாதிரி வேர்கராக கூடுவாங்க.
ம்.
இப்போ இந்த வார்த்தையில் என்ன கூப்பிடுவேன்னா அவங்களுக்கே கால் பண்ணி சொல்லியிருக்கிறேன், இது எனக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
அப்போ அவங்க சொல்லுவாங்க, நீ சாவலா போவாத, நான் வந்து பேசிக்கிறேன், உங்கள் அப்பாவுக்கு திருநங்கை கூட இருந்தது தெரியாது, உன்னை திருநங்கை சொல்கிறாரான்னு சொல்லி.
ம். ம்.
இப்போ இவங்க இந்த திருநங்கை எனக்கு மந்திரம் செய்தது என் ஊழியக்காரர் எனக்கு சொன்னதுனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மந்திரம் எனக்கு ஆப்ரேட் பண்ணேன்.
ம். ம்.
எப்படி ஆப்ரேட் பண்ணுன்னா, நானும் கை தட்டுறேன், நானும் பொம்பளை மாதிரி பிஹேவ் பண்ணுறேன், பேசுகிறேன், ஐப்ரோ பண்ணுறேன்.
ம். பொம்பள மாரி.
இன்றைக்கும் எனக்கு ஒரு த்ரெட்டு கொடுத்தீங்கன்னா அந்த த்ரெட்டை 8 நாட் பண்ணி எனக்கு ஐப்ரோ பண்ணும் எனக்கு தெரியும்.
ம். சரி. ம்.
நான் வந்து பண்ணியிருக்கிறேன், எனக்கே ஐப்ரோ நான் பண்ணியிருக்கிறேன், அதனால எனக்கு தெரியும்.
ஓ. ம்.
இந்த த்ரெட்டு நான் வந்து ஐப்ரோ பண்ணுவேன்.
ம்.
மீசை வளரக்கூடாதுன்னு சொல்லி மீசை ஐப்ரோ பண்ணுவேன், ஃபுல்லாகவே ஷேவிங் பண்ணுவேன்.
ம்ஹ்ம். இந்த த்ரெட்ல பண்ணுவீங்க.
அப்பா த்ரெட்டிங் பண்ணும்போது ஐப்ரோ பண்ணிட்டு அப்பா அது வந்து அப்போல்லாம் ஒரு மாதிரி இப்படி ஓப்பன் பண்ணிட்டு பிளேடு இப்படி வச்சு இப்படி மூடுற ஒரு அதில் வந்து ஷேவிங் பண்ணுவோம்.
த்ரெட்டிங் பண்ணிட்டு எல். ம். ம்ஹ்ம்.
காலுக்கு ஷேவிங் பண்ணியிருக்கிறேன், கைக்கு ஷேவிங் பண்ணியிருக்கிறேன், உடம்பெல்லாம் ஷேவிங் பண்ணியிருக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா வந்து நான் பொம்பளை மாதிரி இருக்கணும்னு சொல்லி.
மாறணும்.
என்னோடய லெவல் எப்படி போகுதுன்னா, ஒரு ஆம்பளை வந்து அது ஒரு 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 என்னென்னா அது ஸ்லம்முன்னு சொல்கிறதா எந்த ஏரியான்னு சொல்கிறது எனக்கு தெரியாது.
ம்.
ஸோ நான் இருந்த இடம் ஜோப்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ.
ஸோ இந்த ஸ்லம் ஏரியா யாருமே குறை சொல்ல, இந்த ஸ்லம் ஏரியா சொல்லும் போது இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பசங்க, சின்ன சின்ன பசங்க பீடி அடிப்பாங்க, சிகரெட் குடிப்பாங்க, பீர் அடிப்பாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொறுக்கி வேலை ஏதாவது செஞ்சுட்டே இருந்துருவாங்க, பழக்கத்தில் ஏதாவது இருந்துருவாங்க.
ம். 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 கெட்ட பழக்கத்துல இருப்பாங்க.
ஆனால் எனக்கு அது இருக்காது.
ஆ. ம்.
நான் என்ன செய்வேன், வீட்டில் குழந்தைய பார்த்துக்கின்னு யார் அந்த நாங்கள் இருந்த கோட்டர்ஸ் இல்லைங்களா, அந்த வீட்டில் சொல்லுவேன், நான் ஏக்கா நீ வேலை நீ சமி, நான் குழந்தை பார்த்துக்கிறேன், குழந்தைக்கு பசின்னு நினைக்கிறேன், நீ பால் கொடு, நான் வந்து டொமேட்டோ கஜ் வந்து பெரட்டி தரேன், மாவு பெரட்டுற, வீடு கூட்டுற, இப்படி மைண்டு வெளியில் போகாமல் ஒரு ஒரு பாயாக ஒரு மென்னாக நான் என்னென்ன செய்யணுமோ அதை செய்யாமல் ஒரு பொட்டை புள்ள மாதிரி ரூம்லேயே இருந்துக்கின்னு அன்றைக்கி வந்து ஷர்ட்டு போட்டு ஸ்கர்ட்டு போடுவேன், லாங் ஸ்கர்ட் வரும், அது இங்கே மட்டும் வரும், ஷர்ட் போடுவேன்.
ம். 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 சரி. ம். ம்.
இப்படி போகும்போது எப்படி நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். சரின்னா அப்போது வந்து சின்ன வயசில் வந்து எனக்கு முடி வந்து வளர்க்கலை.
ம்.
அப்போது வந்து ஸ்கூலுக்கு போகும்போது ஷார்ட்டாக வச்சுருப்பாங்க. இப்போ அப்பா கூட இருக்கிறனால வந்து எப்பயாவது ஃபங்க்ஷன்னா கல்யாணம் பண்ணலான்ற, கட் பண்ணுறா, சாரி ஃபங்க்ஷன்னா கட் பண்ணலான்ற ஒரு மைண்ட் செட்டில் கொஞ்சம் வளர்த்துருப்பேன்.
ம். கட் பண்ற. ம். பெருசா வளர்த்துறீங்க.
அப்பா எங்கே திட்டுவாருன்னு சொல்லி கேப் போட்டு தான் வளர்த்துருப்பேன்.
ம்.
இப்படி கேப் போட்டு வளர்க்க இந்த முடியெல்லாம் நான் வளர்க்குறேன்.
ம்.
நான் வந்து எனக்கு ஆசையாக இருக்குது ஜுட்டு போடணும், இங்கே போனி டெய்ல் போடணும்
ம். ம்.
அப்படின்ற ஒரு எனக்கு ஒரு தாட்.
கொஞ்சம் கொஞ்சமா நீங்க நிதான போல நீங்க மாறுறது.
கொஞ்சம் கொஞ்சமாக அந்த திருநங்கை போல் நான் மாறுறேன்.
ம்.
எப்படி நான் திருநங்கை போல் மாறுனாலேருந்து எங்கள் ஏரியா வந்து என்னை வந்து
ம்.
ஒரு மாதிரி ஏய் வாடி போடின்றாங்க.
ஓ. ம்.
என்னடா இவன் என்ன வாடி, ஒரு டைம் எனக்கு பிடிக்குது, ஒரு டைம் எனக்கு ஏன்னா வந்து அந்த ஸ்பிரிட் வந்து வந்து போகிறதுனால வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ம்.
ஏய் வாடி போடின்றாங்க, எனக்கு ஒன்றுமே புரியும், என்னடா அவன் வாடி போடின்றான், அப்போ அப்பாவும் இப்படி திட்டுறாரு, என்னடா இப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் என்னோடய வாழ்க்கை எப்படின்னா, அப்போ வந்து அப்பா திட்டுவார், எதான ஹேர் ஸ்டைல் பண்ணாங்கன்னா இப்படி தான் முடி கிராப் இல்லைன்னா இந்த சைடில் ஒரு சைடில் வாரணும், அதுதான் அன்றைக்கி பேரண்ட்ஸோட ஸ்டைல்.
ம். ம். சைடு வருது. ம். ஸ்டைல். ம்.
இப்படி வாரும் போது பொறா குண்டுக்கு தீனி போட்டு, தீனின்னு தான் சொல்லுவோம், பொறாக்கு தீனி போட்டு வருவோம்.
ம்.
இப்படி போயிட்டு இப்படி திருப்புற திருப்பி கண்ணாடியில் பார்த்தா என்னோடய ஹேர் ஸ்டைல் வந்து இப்படி சென்டர் காஃபாக மாதிரி இருக்கும்.
ம்.
நான் தான் தலை வரைந்தேன், ஆனால் என்னோடய ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கும்.
சைஸ் மாறிட்டுருக்கும். ம்.
இப்போ மோனிஷா அம்மாவும் வந்து கேர் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்ன கேர்னா வந்து இவங்களுக்கும் அப்பாவுக்கு சண்டை இருக்குன்னா நான் எது கேட்டாலும் அப்பா கிட்ட தான் சண்டை போடுறாங்க தவிர நான் என்ன பாதிப்பு இல்லை போகிறேன்ட்டு
ம். போகிறீங்கன்னு பார்க்குறது.
பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
நான் மென்னு தான், நான் ஆம்பளை, பிறந்திருந்த ஆம்பளை, வளர்ந்ததும் ஆம்பளை.
ம். ஆம்பளை. ம்.
ஆனால் இந்த ஸ்பிரிட் இருக்கிறனால நான் இப்படி ஆயிட்டேன்.
உங்களை அப்பப்போ வந்து அந்த ஸ்பிரிட் தாக்கிட்டு.
அப்போ இப்போ இந்த ஸ்பிரிட்டில் இப்படி இருக்கும்போது அம்மாவும் இல்லை, அப்பாவும் பர்னர் கட்டாக்கு அப்பப்போ போயிடுவார்.
ம். இல்லை. ம். ம்.
அன்றைக்கெல்லாம் பர்னர் கட்டாக்கு போனால் ஒரு வாரத்துக்கு வரமாட்டார்.
ம்.
மோனிஷ் அம்மாவும் என்னை கேர் பண்ணல.
ம்.
மூணாவது மனைவி அம்மாவும் பார்த்துக்கிட்டாலும் நம்ம தாய்கிட்ட கிடைக்கிற மாதிரி அன்பு நம்மளுக்கு கிடைக்காது.
அன்பு கிடைக்காது. ம்.
இப்படி நம்ம தனியாக இருக்கிறதுனால நான் என்ன டிசைட் பண்ணிட்டேன், சரி நம்ம பாம்பேக்கு போயிடலாம், பாம்பேக்கு போய் நான் எதனா ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு தைரியமாக நான் என்ன செஞ்சுட்டேன், வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்.
ம். ம்.
வீட்டை விட்டு வெளியே வந்ததுனாலேருந்து எங்கே போகிறதுன்னு எனக்கு தெரியாது.
ம்.
எங்கே போகிறதுன்னு தெரியாதனால நான் என்ன செஞ்சுட்டேன், சரி என்ன பண்ணலாம், கையில் காசு இல்லைன்னு சொல்லி
ம்.
ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து பிச்சை எடுக்கிறேன். கை தட்டியெல்லாம் கிடையாது, பசி எடுக்குக்கா ஏதாவது இருந்தால் கொடுங்க அப்படின்னும் போது அவங்க 5 10 5 ரூபா காயின் அன்றைக்கி 5 ரூபா காயின், 10 ரூபா 5 ரூபா நோட்டு அந்த மாதிரி கொடுக்குறது நான் பார்த்துருக்கேன்.
பசி எடுக்கிறது. ஆ. ம். ம்.
இப்போ இந்த பிச்சை எடுத்து இன்றைக்கும் அன்றைக்கி அவ்வளோதான், அன்றைக்கும் அவ்வளோதான். பெங்களூரில் வந்து பார்க்கில் நம்ம படுக்கவே முடியாது.
முடியாது. ம்.
போலீஸ் வந்து அவன் நான் என்ன சரி ஏதோ பார்க்கிட்ட படுக்கிற, அப்பப்போ ஏந்து பார்க்குற, உக்காந்து பார்க்குற, அப்படி இப்படி திரும்பி பார்க்குற, பஸ் ஸ்டாண்ட் எங்கே போகிறதுன்னு தெரியாது. நைட்டில் நேரம் ஆகும் நேரம் ஆகும், பாம்பே பிளான் எல்லாம் கேன்சல் ஆகுது, பயம் ஆகுது நம்மளுக்கு என்ன பண்ணுறது எங்கே படுக்கிறது தெரியாமல் பார்க்குற.
ம். கேன்சல் ஆகுது. ம்.
யாருன்னா வராங்களா, யாருன்னா போலீஸ் என்னை திட்டுறாங்களா, ஏய் யாரடா நீயடா, உன் பேர் மதுவாடா, உங்கள் அப்பா கூப்பிட்றாரு ஏந்துவாடா அப்படின்னு யாரானா சொல்லுவாருங்களான்ற எண்ணத்தில் இருக்கிற பயங்கரமாக குளிர் எடுக்குது.
ம். ம்.
அன்றைக்கெல்லாம் பெங்களூர் 6 மணி 7 மணி ஆச்சுன்னா குளிர் ஸ்டார்ட் ஆகிடும்.
குழு ஸ்டார்ட். ம்.
எங்கள் அப்பா ஏதாவது யாராவது எனக்கு ஏதாவது சொல்லுவாரா எங்கள் அப்பா மூலியமான்ட்டு யோசிச்சு கெடுக்கிற எதுவும் கிடையாது.
ம்.
என்ன பண்ணுறதுன்னு பார்க்காம சரி படுத்துக்கலான்னும் போது படுக்கும் போது ஒரு பிச்சைக்காரர் வந்து அன்றைக்கி சாப்பாடு பேக், ரைஸ் பேக்கெல்லாம் கோணி பையில் தான் வரும்.
ம். ம்.
இன்றைக்கி பிளாஸ்டிக் பையில் வருது, அன்றைக்கி கோணி பையில் தான் வரும்.
பையறது.
அந்த கோணி பையை அவர் எடுத்து என் மேலே போத்துறாரு. யாரும் கேட்கல, சாப்பிட்டியான்னு கேட்கல, எந்த ஊருன்னு கேட்கல.
ம். கேக்.
இப்படி கோணி பையன் மேலே போத்துறேன், நான் தான் படுத்துட்டேன். நான் இன்னைக்கு விசுவாசிக்கிறேன், அது எனக்கு வச்ச ஆண்டவர் தெய்வத்தூதர்.
இருக்கலாம் இருக்கலாம்.
ஏன்னா காலையில எழுந்து பார்க்குற அவர் கிடையாது.
காணும். ம்.
அவர் இல்லாதனாலேருந்து தேடுற பண்ணுற எங்கே போகிறதுன்னு தெரில, பிளாங்க் ஆகிட்டேன்.
ம்.
அப்போல்லாம் 162C 162A 1 எல்லாமே வந்து இந்த தாவரகரை பிடிஎம் லேட் எல்லாம் போகிற பஸ் தான்.
சரி. ம். பஸ்ஸு. ம்.
ஒரு பஸ்ஸில் பிடிச்சேன், 2 ரூபா 1 ரூபா என்ன டிக்கெட் வாங்கினேன்.
ம்.
எங்கள் பெருமா வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் பெருமா வீட்டுக்கு வந்துட்டு காலை பிடிச்சி அழுவுறேன். பெரியம்மா உங்கள் காலை பிடிச்சிக்கிட்டு அழுவுறேன். அப்பா இப்படி இருக்கிறாரு, நான் இப்படி கஷ்டப்படுறேன், எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, அடிக்கிறாரு, துப்புறாரு, கெட்ட கெட்ட வார்த்தையில துப்புறாரு, இப்படி எல்லாம் நான் கஷ்டம் அனுபவிக்கிறேன் பெருமா அப்படின்னா எங்கள் பெருமா சொல்லுவாங்க, எங்கள் அம்மா கிட்ட நாங்கள் பேசுறது இல்லைப்பா, எங்கள் வீட்டுக்கு நீ வர
ம். ம். வராது. அங்கேருந்து
அப்படின்னு. நான் பெருமா நான் எங்கே போவேன், நான் என்ன செய்வேன் எனக்கு தெரியாது பெருமான்னு, நீ என்னென்ன பண்ணிக்கப்பா எனக்கு தெரியாது அப்படின்னும் போது ரொம்ப மனசு உடஞ்சிட்றேன், என்னடா செய்யுதுன்னு சொல்லி. சரி விடு, நம்ம எங்கேயாவது சிவாஜி நகர் எங்கன்னா போயிட்டு பொழிச்சிக்கலாம் அப்படின்ட்டு அந்த மைண்டோட இறங்குற.
அங்கேருந்து கூட உங்களை அனுப்பிச்சாரு. ம்.
இப்படி படிக்கட்டு ஏறுற, இப்படி ஏறுகிற நேரத்தில் அவங்க வீடு மாடி மேலே லெஃப்ட் சைடில் எரேமியா 29:11 கன்னடத்தில் போட்டுருந்துச்சு.
ம். கனடாவில். Okay.
The Lord has a plan and future for you, not to harm you, to prosper you.
Prosperity.
அவன் என்ன சொல்கிற, பிச்சைக்காரனா நான் எங்கே போகிறதுன்னு கூட தெரியல, அப்பா அம்மா இல்லை, தெருவில் நிற்கிறேன், யாரா வார்த்தை இந்த மாதிரி ஒரு வேர்டை எழுதி வச்சிருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கிறேன்.
வேர்டு வார்த்தை. ம்.
இறங்கி அந்த வார்த்தை படித்த இறங்கி எங்கள் பெருமா கூப்பிட்றேன், டேய் மது வாடாங்க. சொல்லுங்க பெருமா, உங்கள் மாமா church கட்டுறாராம், உனக்கு தான் கூலி வேலை செஞ்சுருக்கல, நீ கார வேலை கூலி வேலை அதெல்லாம் தெரியல, ஓ அங்கே போய் நீ church கட்டி சர்ச்சில் படுத்துக்கிறியா?
ம். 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 உதவி செய். ம்.
சாப்பாடு காசெல்லாம் தெரியாது, ஆனால் சாப்பாடு தருவாங்க, பார்த்துப்பாங்க, நல்லா ஆயிடுவ போடா அப்படின்னு பெருமா சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
போயிடுறேன். போனும்போது தான் அப்போது சைக்கிள் எடுத்துகிட்டு எங்கள் அம்மா எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்துருந்தாங்க.
ம்.
அந்த சைக்கிள் எடுத்துகிட்டு எங்கள் அண்ணா கிட்டே இருந்த சைக்கிள் எடுத்துகிட்டு நான் வந்து தாவரிக்கீரையிலேருந்து மார்த்தலி போய் மார்த்தலிலேருந்து எங்கள் மாமா சர்ச்சுக்கு போகிறேன்.
ஓகேங்க. ம்.
இப்போ எங்கள் மாமா சர்ச்சுக்கு போகும்போது அவர் என்ன சார் நல்லா அன்பாக பார்த்துக்கிறாரு. எப்படி பார்த்துக்கிறாருன்னா, அவங்க பசங்க சர்ச்சில் பிலீவர் பசங்களுக்கு ஒரே மாதிரி தான் பார்ப்பார்.
ம். ம்.
இப்படி பார்க்கும்போது அங்கே சர்ச்சில் பில்லர் கட்டுறது, எங்கள் மாமா ஏழ்மையாக தான் இருந்தார்.
ம். ம்.
அப்போ கார் ஓட்டிட்டு ஊழியத்தை செஞ்சிருந்தார். செய்யும்போது அவர்கிட்ட கோணி பை வாங்கி பில்லருக்கு போட நான் அவர்கிட்ட காசு இருக்காது.
ம். ம்.
ஸோ நாம் என்ன செய்வோம், குப்பை பொறுக்குவோம். குப்பை பொறுக்கிட்டு அந்த கவரை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த கவர் அந்த பில்லரு மேலே கவரை இப்படி மாட்டி வச்சு ஒரு பின்னு குத்துனா அதை சொட்டு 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 தான் அந்த பில்லருக்குள்ளோ இப்படி செய்வோம்.
ம். ம். தண்ணி பில்லருக்கு இதா. ம்.
இப்படி செஞ்சு தான் ஒரு ஆதாயத்துக்காக நம்மளுக்கு ஒரு வாய் சாப்பாடு கிடைச்சாலே போதும்னு சொல்லி அன்னைக்கு ஏற்றுக்கின இயேசுவை.
ம். இயேசு.
அது ஒரு பாட்டு இருக்கும், தற்காப்ப தேவைக்காய் உம்மை தேடி வந்த தலைமுறை தாங்கும் திட்டத்தன்றின்ற வார்த்தையின்படி benny joshua சிங்கர் பாடுவார்.
வந்தேன். ம். ம். ம்ஹ்ம்.
அந்த வரல சொல்லும், நான் ஒரு தற்காப்பு தேவைக்காக, அதான் இப்போ போய் நம்மளுக்கு சாப்பாடு கிடைச்சா போதும் இயேசுக்கிட்ட இந்த சர்ச்சில் அப்படின்னு தான் போனேன்.
தேவை அந்த நேரத்துக்காக. ம்.
ஆனால் இன்றைக்கி ஆண்டவர் என்னை திருநங்கையிலேருந்து தீர்க்கதரிசியாகி மாற்றி வச்சிருக்கிறார்.
ஆமென்.